ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதையும் ஆதாரம் சர்வ வித்யா நாம கிரேவம் பாஸ்மகே நமஸ்காரம் நேர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கேச பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலிருந்து ஒன்று ஒம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் முறை என்னென்ன பலன்கள்னு பார்ப்போம் அதற்கு முன்னாடி இந்த வாரத்தில் கோல்சாரம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்றத பார்ப்போம் வருஷப்படுத்தி இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் பிரகாரம் ராசிக்கு அதாவது ராசி காலபுருஷ தத்துவத்தின் ரெண்டாவது ராசியான ராசியில் குரு மிதுனத்தில் செவ்வாய் கடகத்தில் புதன் சிம்மத்தில் சூரியன் கன்னியில் சுக்கரன் கேது கும்பத்தில் சனி பக்ரகதியிலருகர் மீனத்தில் ராகு இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திரன் ரிஷபத்தில் கிருத்திகை நட்சத்திரத்தில் இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார் மக நட்சத்திரம் சிம்மராசி வரலாம் போடுறது இது இந்த வாரத்தினுடைய கோள்சாரம் இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தாங்கன்னா இந்த வாரம் மொத்தமே விசேஷம் இருபத்தி ஆறாம் தேதி அன்னிக்கு பார்த்தா ஸ்ரீ ஜெயந்தி வைகானசம்னு போட்ருப்பாள் அதாவது கோவில்களில் பண்ணக்கூடியது அதாவது வைகானச ஆகமம்னு சொல்லக்கூடியது வைகானச ஆகமம் பாஞ்சராத்திர ஆகமம்னு ரெண்டு வகையில் இருக்குது இதில் கோவிலில் கடைபிடிக்கக்கூடியது வைகான சாகமத்தில் ஒரு வகை அதாவது ஒரு வகையான ஆகமும் வைகான சாகம் அதாவது அந்த முனிவர் ஏற்படுத்தி வச்ச ஒரு ப்ராக்டிஸ்ன்னு சொல்லக்கூடியது அதன் வழி அந்த ப்ராக்டிஸில் இருக்கக்கூடிய கோவில்களில் இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடுறோம் இருபத்தி ஏழாம் தேதி பாஞ்சராத்திரம் அன்றைக்கி வந்து பாஞ்சராத்திர வழியில் கொண்டாடக்கூடிய வாளுக்கு அன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி ரோஹிணி நட்சத்திரம் அஷ்டமி தீதி ரெண்டுமே சேர்ந்து வரக்கூடிய காலகட்டம் இதில் ஸ்ரீசன்னதின்னு சொல்லக்கூடிய அகோபில மடம் ஆதீனத்துக்கு உண்டான க சிஷியார்கள் எல்லாரும் கொண்டாடக்கூடியதும் முனித்திரியம்னு சொல்லக்கூடிய ஸ்ரீ வாதுகா இதில் கொண்டாடக்கூடிய வா எல்லோரும் வந்து இந்த ஸ்ரீ ஜெயந்தியை இருபத்தி ஏழாம் தேதியை இந்த வாட்டி கொண்டாடுறார் ரெண்டு பேருக்குமே சேர்த்து வருது ரோகிணி நட்சத்திரம் மற்றும் அஷ்டமி தீதி அப்படின்னு சொல்லக்கூடியது கிருஷ்ண ஜெயந்தி நம்மளுக்கு அதாவது ராமாயணம் மகாபாரதம் ஒரு பெரிய இதிகாசம் இந்த இதிகாசத்தில் மகாபாரதத்தில் பகவத்கீதைன்றது ரொம்ப பெரிய விசேஷம் கிருஷ்ணனுடைய சரித்திரம் அப்படின்றது வந்து இந்தியாவை பொறுத்தவரையும் ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடியது அதனால் இந்தியாவினுடைய ஒரு பெரிய இறையாண்மைன்னு சொல்லக்கூடியது இந்த கிருஷ்ண ஜெயந்தி விழா நம்மளோட நார்த்தில் இருக்கவா ரொம்ப அதிகமாக கொண்டாடக்கூடியது கிருஷ்ண ஜெயந்தி ராமநவமி இது ரெண்டுத்தையுமே அதுவும் கிருஷ்ண ஜெயந்தி ரொம்ப பெரிய விசேஷமாக கொண்டாடுவார் ராத்திரியெல்லாம் ரொம்ப விசேஷமாக இருக்கும் எங்கே பார்த்த மதுரா துவாரகா இதெல்லாம் வந்து ரொம்ப ஏற்றமான ஒரு இதுவாக இருக்கும் கிருஷ்ணர் பிறந்ததை வந்து ரொம்பவும் பெரிய ஏற்றமாக கொண்டாடக்கூடிய காலகட்டம் இது இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு அப்புறம் இருபத்தி ஏழாம் தேதி அடுத்தது பார்த்த இருபத்தி எட்டாம் தேதி அவமாகம்னு போட்டிருக்கும் அவமாகம் அப்படின்னா வந்து மூன்று நட்சத்திரங்களோ திதியோ ஒரே நாளில் வர்றது அவமாகம் இந்த காலகட்டத்தில் பார்த்த இந்த அவமாகத்தில் ஏன்னால் தசமி தீதி மூணு நாள் வர்றது ஓ மூணு நாள் வர்றதுனால அது வந்து அவமாகம் இதனால் பூ நல்ல வேலைகள் அதாவது வீட்டுக்கு உண்டான இந்த வேலைகள் எது எந்த ஒரு ஃபங்க்ஷன்ஸ் அந்த மாதிரி வைக்க மாட்டார் இந்த காலகட்டத்தில் அதே மாதிரி அந்த அவமாகத்தில் வந்து எந்த ஒரு ஃபங்க்ஷன்ஸும் செலிப்ரேட் பண்ண ஃபங்க்ஷன்ஸ் வைக்கிறது கிடையாது ஃபங்க்ஷன்ஸ் சொல்லப்போனால் ஆற்றுல நடக்கக்கூடிய விசேஷங்கள் எதுவும் பண்ணக்கூடியது கிடையாது ஆவணி மாதமாக இருந்தாலும் இந்த காலத்தை தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது இருபத்தி ஒன்பதாம் தேதி பார்த்து ஏகாதசி ஸ்மார்த்த ஏகாதசின்னு போட்டிருக்கு இருபத்தி ஒன்பதாம் தேதி முப்பதாம் தேதி வைஷ்ணவ ஏகாதசி மற்றும் வைஷ்ணவ ஏகாதசி அதனால் வைஷ்ணவர்களுக்கு மிகவும் ஏற்றமான காலகட்டம் அவர்கள் வந்து உபவாசம் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம் அதாவது முடியாதவா உடல்நிலையில் காம்ப்ரமைஸாக இருக்கிறவா அதை தவிர வந்து சுகர் பேஷண்ட்டு பிபி பேஷண்ட் அந்த மாதிரிலாம் இருக்கிறவா சின்ன குழந்தைங்க அதை இப்போ கர்ப்பிணி பெண்கள் இவாள்லாம் வந்து எக்ஸாம்ட் ஆகிடுவா இதுக்கு ஒருவேளை எவாழும் பண்ணுறாள் இருந்தால் இந்த பண்ணி ஸ்வீட் மட்டும் இது பண்ணி சாப்பிடுவாள் துவாதசி பாருன்னா அடுத்த நாள் பண்ணுவாள் நான் அடுத்த நாள் கா சாயந்தரம் பார்த்த இல்லையென்னா வெள்ளிக்கிழமை அதாவது சனிக்கிழமை சாயந்தரம் சனி பிரதோஷம் வேற ஏன்னா சாயந்தரம் பிரதோஷ காலம் வேற வருது ஒரு அஞ்சே முக்கால்லேருந்து ஆறே கால் வரலாம் தீபாராதனை சிவன் கோவிலில் நந்தியினுடைய முன்னாடியிலிருந்து பா நந்தி பின்னாடியிலிருந்து இரு அதாவது சிவனை சேவிக்கிறதன் மூலியமாக எல்லா வித தோஷங்களும் அற்ற காலமாக இருக்கும் இந்த ச பிரதோஷத்துக்கு விரதம் இருக்கிறது ரொம்ப பெரிய ஏற்றம் பிரதோஷத்துக்கு விரதம் அதாவது எதையாவது நினச்சிண்டிய விரதம் இருக்கிறது அப்படின்றதன் மூலியமாக அந்த பிரச்சனைகளிலிருந்து நிச்சயமாக விடுபடக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் ஞாயிற்றுக்கிழமை இன்றைக்கி திருதினஸ்பிருக்குன்னு போட்டிருக்கும் மூன்று திதிகளோ ராசிகளோ ஒரே அதாவது ஒரு நாள் அதாவது மூன்று நாட்கள் கண்டினியூஸாக ஒரே திதியோ ராசியோ இருந்ததுன்னா அது திரிதினஸ்பிருக்கு அதாவது திரிதினஸ்பிருக்கில் பார்த்தேன்னா இந்த வாட்டி சதுர்தசி மூன்று நாட்கள் வரா மாதிரி வருது அதனால் பார்த்த இல்லை மூன்று நாட்கள் கார்த்தால் ஏர்லி மார்னிங் வந்து இருந்ததுன்னா அது ப்ரீவியஸ் டே கணக்கு வரும் அன்றைக்கி ஃபுல் டே வரும் அடுத்த நாள் கார்த்தாலோ ஒரு ஒரு நாள் இருந்ததுன்னா கூட அது மூன்று நாட்கள் கணக்கு வந்துடும் இந்த த்ரினஸ் வந்து விசேஷங்கள் எதுவும் மாத்திரை பண்ணுறதில்லை அதையும் அவாய்ட் பண்ணிடுறது நல்லது சரி இந்த வாரம் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராசிரமம் அப்படின்னு பார்த்த இந்த வாரம் துலாம் விருச்சிகம் தனுசு மகரம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராசிரமம் சந்திராசிரமும் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் வரும்பொழுது மறையக்கூடிய காலகட்டம் அதனால் புதிய முயற்சி வேண்டாம் வெளி வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் அதாவது ஒரு நேர் கேட்டிருந்தார் எதற்காக வெளிமாநில பிரயாணத்தை பற்றி சொல்றீங்க அப்படின்னார் அதாவது போகக்கூடிய காரியம் நல்லபடியாக தான் போகிறது ஒருவேளை நீங்கள் வந்து புதிய முயற்சியை அந்த காலகட்டத்தில் எடுத்து அதற்காக நீங்கள் வந்து வெளிநாட்டுக்கு செலவு பண்ணிட்டு போகணும் வெளியூருக்கு செலவு பண்ணிட்டு போது அதில் தடங்கள் வறுமையானால் அது வந்து நல்லபடியாக இருக்காது அதனால் அந்த காலகட்டத்தை அந்த நாளை அவாய்ட் பண்ணிடுறது நிச்சயமாகவே நல்லது தான் சொல்கிறோம் சரி இந்த சந்திராஷ்டமத்தின் தாக்கத்தை குறை குறையணும் அப்படின்னா சந்திரபகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது அகத்திக்கிற கட்ட அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் பசுக்களுக்கு வாங்கி கொடுங்கோ அதில் வந்து சந்திராஷிரமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் சரி இந்த வாரத்தின் பலன் இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒன்று ஒம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான பலன்களை மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிக்கு பார்க்கலாம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பருக்கு ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கோம் உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டுதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய பெயர் உங்களுடைய தாய் தகப்பனார் பெயர் இதுவரெல்லாம் அனுப்புங்க உங்களுக்கு உண்டான ஜாதகத்தை போட்டு அதில் சந்தி இருக்கான்னு பார்த்து பாத சந்தி நட்சத்திர சந்தி அதை தவிர வந்து லக்ன சந்தி லக்ன பாத சந்தி இது எல்லாத்தையும் பார்த்துட்டு ஏன்னா எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் வந்து துளாராசின்னு சொல்வா அவள் ரிச்சிக ராசியில் இருப்பாள் அதாவது விசாகம் மூணாம் பாதம் நாலாம் பாதம் சந்தியில் வந்திருக்கும் அதே மாதிரி லக்னமும் அந்த மாதிரி வந்திருக்கும் பிருகசீ ரிஷி நட்சத்திரம்னு வாஷபத்துலேயும் இருக்கும் மிதுனத்துலையும் இருக்கும் அந்த சந்தியில் பிறந்துட்டு அவள் மிதுன ராசிக்கு ஐம்பது நாற்பது வயசு ஐம்பது வயசு இருக்கும் அவள் வந்து பெருமாளுக்கு இது பண்ணிட்டுருப்பாள் அதே மாதிரி நட்சத்திர சந்தி சில நேரத்தில் வந்து இது ராசி சந்தி நட்சத்திர சந்தி வரும்போது பார்த்து அதாவது சீரஷம் நாலாம் பாதத்துக்கும் திருவாதிரைக்கும் நடுவில் வந்து மாற்றின்றோம் இந்த மாதிரியான விஷயங்களை பார்த்து உங்களுக்கு உண்டான ஹாரோஸ்கோப்பை போட்டு இன்றைய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய இது கோள்சாரம் எப்படி இருக்குது அதை தவிர உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷம் எப்படி இருக்குன்றதை பார்த்து உங்களுடைய பிரச்சனைக்கு நிச்சயமான விடிவு காலம் அதை தவிர ஒரு எளிய பரிகாரம் என்ன இருக்குது அப்படின்றதையும் சொல்கிறேன் இப்போது ஒரு ஒரு ராசியாக இருபத்தாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருந்து ஒன்று ஒம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான ராசி மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிகளுக்கு என்னென்ன பலன்னு பார்க்கலாம் கன்னி உத்திரம் ஹஸ்தம் சித்திரை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி புத பகவான் ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் இருக்கிற இந்த வாரத்தில் பார்த்த உங்களுடைய ராசிநாதன் பதினொன்றாம் இடத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக பார்த்த நினைத்த காரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரகதியில் இருக்கிறதுனால சில வேலைக்கு சில தடங்கல்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வேலை கிடைக்கும்னு நினச்சின்னு இருக்க வாழ்க்கலாம் சில ஃபீட்பேக் அதாவது பிரச்சனைகள் வரும் மாற்றங்கள் வரக்கூடிய நேரத்தில் கொஞ்சம் வந்து பிரச்சனைகள் இருக்கும் அதாவது இந்த வாரம் ப்ரமோஷன் கிடைக்கும்னு நினச்சின்னு இருப்பீங்க அந்த ப்ரமோஷன்லாம் வந்து கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்போகிறது இந்த வாரத்தில் பார்த்தா உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய அதாவது சனி பகவான் வக்கரகதி அடைஞ்சிருக்கிறதுனால புதிய வேலை கிடைக்கிறதுனால கொஞ்சம் இழு இழுப்பு இருக்கும் தள்ளி போடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு போட்டித் தேர்வில் கொஞ்சம் செட்பேக் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் இந்த வாரத்தில் ஏன்னா ச சனி பகவான் வக்கரகதியில் இருக்கிறது அளவு ஏற்றம் கிடையாது உங்களுடைய ராசிக்கு ராசியிலேயே வந்து சுக்கரனும் கேதுவும் இருக்கிறதுனால பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது ஏன்னா ராசி ராசிக்கு ரெண்டாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய தனஸ்தான அதிபதி தனக்காரகனால் காரகனால் பார்க்க போடுறதுனாலும் நீச்சப்பட்டு போகிறதுனாலும் கவலைப்பட வேண்டாம் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும் பேச்சில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது ராசிக்கு சமசப்தமத்தில் ராகுபகான் இருக்கிறதன் மூலியமாக எதிர்பாலினத்தவர் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இதன் மூலியமாக பார்த்த இல்லையானால் எதிர்பாலினத்தவர் மூலியமாக தொல்லைகள் வரும் ஆனால் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் வந்து பெரிய ஏற்றம் இருக்கும் மாற்று மதத்தினர் மாற்று மொழியினர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் மூணு எட்டின் அதிபதி அவர் போய் பத்தாம் இடத்துல போய் உட்கார் அது ஒரு நல்ல ஏற்றம் அதாவது மறைந்த இடத்துலேருந்து திடீர் பொருள் வரவு வெளிநாடு வெளிவூர் போகக்கூடிய பாக்கியம் இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பன்னெண்டாம் இடத்தில் ஆட்சி பெற்ற சூரியன் இருக்கிறது பெரிய ஏற்றம் ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல ஆட்சி பெற்ற சூரியன் இருக்கிறது வேலை நிமித்தமாக வெளிநாடு வெளிவூர் வழி மாநிலம் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சடன் ஷார்ட் ட்ரிப் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் மூணு வாங்க தொழிலில் அதுவும் வந்து இந்த ரியல் எஸ்டேட் தொழிலில் இருக்கிறவங்க அதை தவிர ரியல் எஸ்டேட்டில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த வாரத்தில் வந்து பார்த்தாலேன்னா இந்த இது ஆர்ட் டைரக்டர்ஸு சினிமாவில் இருக்கக்கூடிய ஆர்ட் டைரக்டர்ஸுக்கு பெரிய ஏற்றம் இருக்கும் அதை தவிர வந்து சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ் ஹார்ட்வேர் இன்ஜினியர்ஸ் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர்ஸ் இவங்களுக்கு பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அதை தவிர கவிதை எழுதுகிறவங்க கட்டுரை எழுதுகிறவங்க அறிஞர்கள் அவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் நல்ல ஒரு ஏற்றம் படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளிநாடு போய் படிக்கணும்னு நினச்சிருந்தால் கண்டிப்பாக வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் அதிபதியானவர் பதினொன்றுக்கு பதினொன்றுன்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்துல போய் உச்சம் பெற்று போகிறார் அதாவது இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் உங்களுக்கு பண வரவு லாபஸ்தானம் ரொம்ப பெரிய பாகியஸ்தானம் ரொம்ப ஏற்றமாக இருக்குது மூத்த சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஒன்பதாம் இடத்துல குரு சந்திரன் இருக்கிறது குரு சந்திர யோகம் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் எதவரை பார்த்த இல்லையானால் உங்களுக்கு கஜகேசரி யோகம் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது பெரிய ஏற்றம் சந்திரனும் உச்சம் பெற்ற சந்திரனாக இருக்கிறது ரொம்பவும் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் பதினொன்றாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல உச்சம் பெற்று போயிருக்கிறதுனால கண்டிப்பாக தந்தையின் மூலியமாக வரக்கூடிய பணம் அதிகமாக வரும் தந்தையின் சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ராசிக்கு பத்தாம் இடத்தில் சந்திர பகவான் போகிறார் சந்திர மங்கள யோகம் அமேர் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவாளர்கள்லாம் திடீர் பணம் வரவு வரும் கவலைப்பட தேவையே இல்லை ஏன்னா மறைந்த இடத்திலிருந்து வெளிநாடு இருந்து திடீர் பண வரவு வரும் அதனால் கவலைப்பட வேண்டாம் நிச்சயமாக பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதில் இன்னொரு ஸ்பெஷாலிட்டி பத்தாம் அதிபதியும் பதினொன்றாம் அதிபதியும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறது ரொம்பவும் ஏற்றம் ஆட்சி பெற்றதற்கு சமம் இதன் மூலியமாக பத்து பதினொன்று ப பரிவர்த்தனைகள் இருக்கிறதுனால நீங்கள் நினைத்த தொழிலை அடையக்கூடிய நினைத்த தொழிலில் நினைத்த லாபம் அடையக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் செலவுகள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம் இருந்தாலும் செலவுக்கு மேலே வரவுகள் அதிகமாக வரும் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் பதினொன்றாம் இடத்துல சந்திர பகவான் முப்பதாம் தேதியிலிருந்து ஒன்றாம் தேதி வர இரவு ஒரு பதினொன்றரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையுது இந்த காலகட்டத்தில் ஆட்சி பெற்ற சந்திர பகவான் இருக்கார் பதினொன்றாம் இடத்துல அதனால் உங்களுக்கு எந்தவித தோஷமும் அற்ற காலமாக இருக்க போகிறது உங்களுடைய ராசிக்கு பார்த்தலையானால் பன்னெண்டாம் இடத்துல சந்திர பகவான் வர ஒன்றாம் தேதியிலிருந்து நாலாம் தேதி காலை வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் அதன் மூலியமாக அமாவாசை யோகம் அமையிறது செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் லாபங்கள் மூலியமாக அதீத செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பார்ட்னர்ஷிப் செலவு ப பார்ட்னர்ஷிப் வியாபாரத்தில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது சொந்த தொழிலில் வந்து அதிக முதலீடு பண்ண வேண்டாம் அப்படின்றத சொல்கிறோம் உடல் நலத்தை மட்டும் கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்துக்கோங்க இந்த வாரத்தில் நீங்கள் ஒரு அருகில் இருக்கக்கூடிய சத்யநாராயண பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க சத்யநாராயண பெருமாள் கோயிலுக்கு போய்ட்டு அங்கே வந்து ஒரு துளசி மாலை போட்டு போட்டுவாங்கோ நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் இந்த வாரத்தில் நிச்சயமாகாமி லோகா சமஸ்தா சுகினோ பவன் நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஎஸ்ஐயங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ் எங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்